Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி 4 ஸ்பூன் அளவு கோதுமை மாவு வச்சு நல்ல டேஸ்டியான அல்வா ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் 4 ஸ்பூன் அளவு கோதுமை மாவு அளந்து எடுத்துக்கிறேன். இந்த 4 ஸ்பூன் கோதுமை மாவு இந்த கிண்ணத்தில் பாதி அளவுக்கு வருது. இப்போ இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா சின்னதாக கப்பி கொஞ்சம் இருக்கும், அதனால் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சாச்சு பாருங்கள், லேசாக கப்பி இருக்குது. இப்போ எந்த கிண்ணத்தில் நம்ம மாவு அளந்தோமோ அதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் கோதுமை மாவு சின்ன கப்பில் அரை கப் அளவு இருந்துச்சு, அதனால் அந்த கப்பாலேயே 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுட்டு இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து இப்போது இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒயிட் சுகருக்கு பதிலாக நான் நாட்டு சக்கரை எடுத்துக்க போகிறேன். நம்ம ஒயிட் சுகரில் செய்கிற மாதிரி இருந்தால் அல்வா டார்க்கு கலராக வர்றதுக்கு கொஞ்சம் சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணி சேர்த்துக்கணும். ஆனால் நாட்டு சர்க்கரையை சேர்த்தோம்னா நேச்சுரலாகவே டார்க்கு கலர் வந்துடும். அடுத்து டேஸ்ட்டுலேயும் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. இப்போ 8 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். 4 ஸ்பூன் கோதுமை மாவுக்கு 8 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை. அடுத்து இப்போ நெய் 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். 4 ஸ்பூன் கோதுமை மாவுக்கு 8 ஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூனு நெய். நெய்க்கு பதிலாக ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 3.5 ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு அதில் அரை டீஸ்பூன் அளவு நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி பருப்பை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் விடாமல் கிளறி விட்டுக்கலாம்.
இது வெந்து திக்காயிட்டு வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம சர்க்கரையை சேர்க்கணும். இப்போ நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இதில் எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கிளறி விடும்போது இது இன்னும் கொஞ்சம் இலகி விட்டுடும். தொடர்ந்து விடாமல் கிளறி விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற நெய்யில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய் விட்டு கிளறி விட்டுக்கலாம். இந்த நெய்யை நம்ம 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிற நெய்யை ஒரே அடியாக விட்டு கிளறாமல் அரை டீஸ்பூனு கால் டீஸ்பூனுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ விட்டு கிளறி விட்டுக்கணும். அது நல்லா திரண்டு வர்ற பதம் வர்ற வரைக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கிளறிக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ அல்வா நல்லா திக்காயிட்டு வருது. இந்த சமயத்தில் அதில் இருக்கிற நெய்யெல்லாம் சேர்த்துட்டு வறுத்த முந்திரி பருப்பும் சேர்த்து 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் மிச்சம் இருக்கிற நெய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒட்டிகிட்டு இருக்கிறதையும் இப்படி இந்த அல்வாவை பிரட்டி விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அல்வா நல்லா திக்காக திரண்டு வர்ற பதத்தில் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் ஒட்டாமல் திரண்டு வரட்டும்.
பாருங்கள், நல்லா திரண்டு வருது, ஒட்டாத பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் இருக்கிறத ஒரு பிளேட்டில் கவுத்துக்கிறேன். மேலே கொஞ்சம் வறுத்த முந்திரியை வச்சு அழகுபடுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், 4 ஸ்பூன் கோதுமை மாவில் சூப்பராக டேஸ்டியாக நமக்கு அல்வா கிடச்சிருச்சு. இது செய்யறதும் ரொம்ப சுலபம். நம்ம ஸ்வீட் சாப்பிடணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். செலவும் கம்மி. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.